Hi friends, welcome to Krithika vlogs. நீ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை தான் இப்போ இன்றைக்கி செய்ய போகிறேன். பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மறுபடியும் ரொம்ப நாள் நடுவில் போட முடியல என்னால் பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோ. இனிமேல் இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜை, குபேரர் பூஜை வீடியோ வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வாசலில் தண்ணி தெளித்து இது கோலம் போட்டுட்ருக்கேன். வாஸ் இது வந்து ம தண்ணியில் வந்து மஞ்சள் பொடி கலந்து அந்த தண்ணி தெளித்து இப்போ அதை தொடச்சி இது கோலம் போடுறேன். கோலம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் சிம்பிள் கோலம் தான் அதை போடுறேன் நான். செவ்வாய் வெள்ளியில் தான் அந்த படிக்கோலம் அந்த கோலம் போடுவேன். இது வந்து இன்றைக்கி வந்து நான் இன்றைக்கி சனிக்கிழமை பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறேன். நான் வந்து எப்போவுமே வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையில் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை செ செய்வேன்னு உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. ஏன்னா அன்றைக்கி தான் என் பொண்ணுக்கு ஸ்கூல் லீவு அப்படின்றதுனால அந்த லீவு நாளில் தான் எனக்கு அதை செய்ய முடியும். நீங்கள் வந்து எப்போ வேணால் என்றைக்கு வேணால் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நம்ம செய்யலாம். அதுக்கு இதுவே கிடையாது. எந்த நாளில் வேணால் எப்போ வேணால் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த ஆறு விளக்கெல்லாம் இப்போ ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ஆறு விளக்கு தான், ஆறு விளக்கு இப்போ நான் ரெடி பண்ணி எல்லாம் வச்சுருக்கேன். இப்போ இது வந்து வாசலில் வைக்கிற விளக்கு. இது வாசலில் ந நிலப்படியில் அந்த ரெண்டு விளக்கும் வைக்கணும் பிரம்ம முகூர்த்த டயத்தில். அதனால் நான் அந்த விளக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த அகல் விளக்குலேயும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். காலங்காத்தால இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நம்ம செய்யணும். நாலுலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே அந்த விளக்கு ஏற்றணும். அதுதான் அந்த பிரம்ம முகூர்த்தம் டைமுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டயத்தில் நீங்கள் வந்து அந்த வாசலில் கோலம் போட்டு விளக்கு ஏற்றி நம்ம செஞ்சோம்னா ரொம்ப நல்லது. அது வந்து நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும். இப்போ இது இது பார்த்திங்கன்னா இதில் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அதை மேலே ஒரு மூடி போட்டு அதை அந்த ந நிலப்படியில் வச்சிட்டோம்னா நமக்கு அது காற்றுல கூட நமக்கு அணையாமல் இருக்கும். இது நான் முன்னாடியே வீடியோவில் காமிச்சிருக்கேன். இது நான் வாங்கியிருந்ததும் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன் நான். இது நீங்களும் கிடச்சிதுன்னா கடையிலெல்லாம் கிடச்சிதுன்னா நீங்கள் கூட இது வாங்கிக்கோங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கு வந்து அந்த மேலெல்லாம் கூட அந்த விளக்கு வந்து உங்களுக்கு நல்லா அணையாமல் அப்படியே இருக்கும். அந்த க்ளோஸ் பண்ணதுனால நமக்கு என்ன காற்றுல கூட அணையாமல் இருக்குது பாருங்கள் அந்த இடத்துல. அதனால் ரெண்டு வாசலில் ப ந நில படிக்கட்டுலேயே ரெண்டு இடத்துலையும் ரெண்டு சைட்லேயும் வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ இதெல்லாம் ஃபுல்லாக எண்ணெய் போட்டு திரி போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இந்த விளக்கேற்றுறதுக்கு. பூ வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி பூ கிடச்சிது. சரி அதுதான் இதை இப்போ சாமிக்கெல்லாம் இப்போ பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். விளக்கும் ஏற்றியாச்சு. கரெக்டாக அந்த டயத்துக்குள்ளேயே அந்த விளக்கு ஏற்றியாச்சு பாருங்கள். நீங்கள் வந்து இப்போது க நம்ம வந்து வா வாசலில் வந்து கோலம் போடணும். நான் வந்து இன்றைக்கி கோலம் போட்டிருக்கேன். எப்போவுமே கோலம் போடுவேன். நம் முடியா முடியல கோலம் போட முடியல அப்படின்னா நீங்கள் கோலம் கூட போட வேணாம். வெறும் விளக்கு மட்டும் ஏற்றினீங்கன்னா கூட போதும். இப்போது சாமிக்கு பார்த்தீங்கன்னா தண்ணியும் அப்புறம் முந்திரி திராட்சையும் அதில் வந்து வச்சுருக்கேன். இந்த சைடில் வந்து வாழைப்பழம் வச்சுருக்கேன் பாருங்கள் சாமிக்கு. இது இது ஃபுல்லாக இது பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நான் இப்போது இந்த பிரம்ம முகூர்த்தம் இதில். நீங்கள் விளக்கு ஏற்றிட்டு உங்களுக்கு என்ன ஸ்லோகம் இது தெரியுதோ அதை வந்து நீங்கள் சொல்லலாம். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஸ்லோகம் வந்து நான் அதை அப்படியே சொல்லிகிட்ருக்கேன். இப்போ வந்து ஃபுல்லாக எல்லா வீடு வீடு ஃபுல்லாக நம்ம ஊதுவத்தி எல்லாம் காமிக்கணும். நம்ம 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 அந்த காலங்காத்தால இது நம்ம செய்யறதுனால அவங்க மற்றவங்களாம் தூங்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த அந்த இடத்துக்கு நம்ம போகாமல் மற்ற இடத்துல எல்லாத்தையும் நம்ம அந்த ஊதுவத்தி அகர்வத்திலாம் நம்ம காமிக்கலாம். இது வந்து நீங்கள் வந்து கா இங்கே யார் யாருக்கெல்லாம் முடியல எழுந்திருக்க, காலையில் காலையில் எழுந்து குளிக்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்க நீங்கள் வந்து மூஞ்சி கை கால் தொடச்சிட்டு அந்த விளக்கு விளக்கு ஏற்றலாம். அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஊதுவத்தி எல்லா இடமும் காமிச்சிட்ருக்கேன் நான். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பாருங்க, கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த அகர்வத்தியெல்லாம் ஏற்றி எல்லாம் ரெடி பண்ணி இங்கே சாமிக்கு வச்சுட்டேன் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு காலங்காத்தால் நீங்கள் இந்த இது பிரம்ம முகூர்த்தம் இதை வந்து நீங்கள் பூஜை வந்து இதை செய்யணும். நான் டைம் சொன்ன மாதிரி அந்த டைமுக்குள்ளே அந்த விளக்கு ஏற்றணும். அதுதான் அந்த அதோட இது நமக்கு அந்த பிரம்ம முகூர்த்தன்றது. இப்போ அந்த கல் இருக்கு இல்லையா, அந்த குபேரர் பூஜைக்கு அந்த கல் காமிப்பேன் இல்லையா, அந்த கல்லும் அதில் பூஜையில் வச்சுருக்கேன் பாருங்கள் அந்த இடத்துல. இனிமேல் உங்களுக்கு வார வாரம் இந்த இது உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தமும் வரும், குபேரர் பூஜை இதுவும் வரும். இப்போது இனிமேல் வார வாரம். இப்போ ஃபுல்லாக கற்பூரம்லாம் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் காமிச்சிட்ருக்கேன். நிலவாசல்லையும் நீங்கள் கற்பூரம்லாம் எப்போவுமே காமிக்கணும். நான் அதனால் அந்த எல்லா இடமே எல்லா இடமும் நான் அந்த இதெல்லாம் கற்பூரம்லாம் காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். இப்போது இது பார்த்தீங்கனாலே தெரியும். இது இது வந்து இப்போ மார்னிங் மார்னிங்கிறதுனால ஏர்லி மார்னிங் அப்படின்றதுனால சீக்கிரமாக இது வந்து எல்லாமே நம்ம செய்ய இது பண்ணிடணும் செய்யணும். முன்னாடி நாளே இந்த விளக்கு தேய்க்கிறது இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா காலையில் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு இது பண்ணலாம். Thanks for வாட்சிங்.